ஆவ், மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் மயங்குகிறேன் தோழி, அப்படி வந்து ஒரு பாட்டு இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நம்ம வாய்ஸுக்கு செட் ஆகாது. அதனால் அந்த பாட்டெல்லாம் பாடாமல் நேராக நம்மளுக்கு என்ன செட் ஆகுமோ அதுக்கு போயிடலாம். சிண்ட்ரலா மார்னிங் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க பாருங்கள். மொட்டை எவ்வளோ நீளமாக இருக்குது. லாங் வீடியோ தான், நிறைய பூத்துருக்கு. எல்லாத்தையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஐயோ என்ன அழகாக இருக்குல்ல சிண்ட்ரலா, சோ சோ ஸ்வீட். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு என்கிட்ட Rainlily எல்லாம் கேட்டிருக்கீங்க. நான் ஒரு ஒருத்தவங்களுக்காக பதில் வச்சுட்ருக்கேன். அவங்களுக்காக uprootடும் பண்ணணும், நிறைய இங்கே புல்லு எடுக்கணும், எவ்வளோ வேலை இருக்கு. என்ன தங்கங்களா, இங்கே பாருங்கள், இவங்க பாருங்கள், என்ன அழகாக பாருங்களேன். அடாடாடாடாடா, என்னடா கொத்து கொத்தா இருக்கீங்க எல்லாருமே. ம், பூத்தா அப்படி கொத்தா தாண்டா பூக்குறீங்க. சூப்பர் டச்சங்களா. ஐயோ எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பாருங்களேன் என்ன அழகாக இருக்குன்னு. ஐயோ இது என்ன எத்தனை பெட்டல்ஸ்ன்னு சொல்கிறது, இதை சொல்லுங்கள். இது என்ன அழகுன்னு சொல்கிறது, இது எத்தனை பெட்டல் விரிஞ்சிருக்குன்னு சொல்கிறது. இப்போ பேர் சொல்லலை நான், ஜஸ்ட் இது பண்ணி அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறேன்னா அது சேலுக்கு இல்லைன்னு அர்த்தம். சிலது பேர் சொல்லி சேலுக்குன்னு சொல்லுவேன், அதுதான் வந்து சேலுக்கு இருக்குன்னு அர்த்தம். இது என்னம்மா அது இவ்வளோ அழகாக இருக்குது, ச்சே சூப்பராக இருக்குது போ. நீ பாருங்களேன் இங்கே, ஐயோ இங்கேயுமே, ஐயம்மா இங்கேயுமே இவங்கன்னா சிண்ட்ரலா மாதிரி இவங்க ஒரு பத்து பதினஞ்சு பூத்துருக்கானுங்க கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தா. ச்சே ரீல்ஸுக்கு என்ன அழகாக இருக்குன்னு மொட்டு வேற இருக்குதுங்க பாருங்க. அடங்குறானுங்களா பாருங்களேன் ஒரு கைக்குள்ள. ஆ பாரு பாப்பு பாரு, க்யூட்டாக இருக்குது. செவந்தி பூ மாதிரி இருக்குது பாப்பா. செவந்தி பூ இப்படி தான் இருக்கும்டா செல்லம். ஐயோ அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்டெப்பி பிடிச்சிருக்கா? இங்கே பாருடா சாமி, அழகா இருக்குல்ல. வாவ், சேர் ஆம் சேர் ஆம். இந்த வெரைட்டியும் அப்படி தான் சாண்டிலியர் மாதிரியே இருக்கும். அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்க. ச்சே செம்ம சூப்பர். ஈவினிங்னால மார்னிங் பூத்தவங்கலாம் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்காங்க. இது ஸ்பைடர் வேற லெவல்மா. ஸ்பைடர் நீல நீளமாக செமி டபுளில் எப்படி வந்திருக்கு பாருங்களேன் ஸ்பைடரு. ஐயோ அவ்வளோ அழகி. ஸ்பைடரும் இருக்குது சேலுக்கு, நீங்கள் வாங்கிக்கலாம். ஒயிட் லக்கி இப்போ ரொம்ப பியூட்டிஃபுல்னு சொல்ல முடியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் அந்த வெரைட்டி ஸ்மைலி மூன் தானே, அவ்வளோ பெருசாக இருக்குதுங்க இந்த பூ. ஆனால் ஸ்டாக்கும் அவ்வளோ பெருசு வருது. இந்த ஃபர்ஸ்ட் லவ் மட்டும் பல்ல இழிச்சிட்டு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போது ஈவினிங் ஆனாலும் சாசி பிங்க்கு இப்போ அவைலபிள் இருக்குது. இன்னொரு ஒரு பாட்லையும் பார்த்தீங்களா, அங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது. இது அழகாக ப்ராமினெண்ட்டாக அந்த டாட் இப்போ தான் நல்லா தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா டை இப்போ அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி தான். வா, அகேஷியா மார்னிங் அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. இப்போ அப்படியே டல் ஆகிடுச்சு. ஏன்னா ஈவினிங்கு சன்லைட்டோட இதுவும் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் அழகாக தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல அகேஷியா. எல்லோ லைட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ ஒரு மாதிரி போயிட்டு ஒரு மாதிரி கலரில் இருக்குது. இப்போ கலர் நல்லாவே இல்லைப்பா. ஆனால் சான் ஆண்டனியோ, சான் ஆண்டனியோ அல்டிமேட்டாக பூத்துருக்கு, சூப்பராக பூத்துருக்கு சான் ஆண்டனியோ. இது வந்து சான் ஆண்டனியோ ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு நான் கொடுத்தேன். நீள நீளமாக இருக்கணும் என் தங்கங்களுக்கு. ஆக்சுவலி பல்ப் கொஞ்சம் நார்மலாக இருக்குன்னு பார்த்தா, ஆனால் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பல்பாக தான் இருந்துச்சு நான் எடுக்கும்போதே. இது இப்போதைக்கு சேல் இல்லை, ஏன்னா இதில் இருக்கிறதே கொஞ்சம் தான் இருக்குது. இங்கே ஒரு முட்டை அங்கே ஒரு முட்டை, இப்படி பத்து பல்பு தான் இருக்கும் போல். இன்னும் கொஞ்சம் மல்டிப்ளை ஆனால் நான் தரேன். கலர் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்கள். அந்த எல்லோ வந்து இது பண்ணுது. அவ்வளோ நீள நீளமாக பெட்டல்ஸ் சான் ஆண்டனியோ. அவ்வளோ ஒரு பேரும் அழகாக இருக்குது, அந்த பூவும் சூப்பராக இருக்குல்ல. Not for sale தங்கங்களா. ரெட் லோபாட்டின் வேறு லெவல் பூத்துக்கிட்டே இருக்குது. ரெட் லோபாட்டின் வந்து புத்த மணியமாக இருக்குங்க. கலரை பாருங்கள், என்னால் கையில் இருக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ திக்காக ரெட் கலரில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஹனி டோஸ்ட் இப்போ எப்படி இருக்கு பாருங்கள். ஹனி டோஸ்ட் செம்ம க்யூட் இல்லை. ரராரி ரயாரி இது ஆல்வேஸ் அவைலபிள், நீங்கள் வாங்கிக்கலாம். நைன்ட்டி ருபீஸ் தான் மதர் பல்பே. நாளைக்கு இதெல்லாம் பூக்க போகிறாங்கங்கிறதே நான் ஒரு முன்னோட்டம் காமிச்சுக்கிறேன். எல்லோ மூன் மார்னிங் எந்திச்சு வந்தோன்னே இதான் வேலையாக இருக்கணும். கடவுளே எனக்கு எப்படியாவது கொஞ்சம் இது பிங்க் ப்ளாய் அப்படிங்கிற வெரைட்டி உங்கள் பாருங்கள் முட்டை விட்டுருக்கு. இது எல்லோ மூன். என்னடா வாசம் அடிக்குதேன்னு பார்த்தா நம்மளோட பியூட்டிஃபுல் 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 இந்த ஜியோமல்லி தான். இப்போ என்ன வாசம் இருங்க. ம்மா இன்னும் பக்கத்தில் போய் வந்து இன்னும் வாசமாக இருக்குமா. ஜியோமல்லி சூப்பராக பூத்துருக்காங்க. நம்மளோட ப்ளூ சம்பும் பூத்து சுருங்கிட்டாங்கப்பா. வின்டர் ஸ்வீட் அவைலபிள் இருக்குது. ஃபிஃப்டி ருபீஸ் தான். மதர் பல்பே சூப்பராக இருக்கும். வின்டர் ஸ்வீட் அழகு, அப்படியே ஒரு லைட்டு தின்னாக வரும். அப்படியே பிங்க்கு ஒயிட்டு மிக்ஸ் ஆகி பேத்வேலாம் வைக்கணும்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது நீங்கள் வாங்கிக்கலாம் வின்டர் ஸ்வீட். இந்த வீடியோ ரொம்ப குட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் Rainlily பல்பு இருக்கா புல் இருக்கான்னு பார்த்தா Rainlily பல்பு இங்கேயும் இங்கேயும். எல்லோ பாருங்கள், எல்லோ வச்சுட்டு இது எல்லாத்தையும் பிடுங்கணும்ப்பா. மெயின் இது வந்து ஒர்க் இருக்குது. உங்களுக்கே தெரியும் நம்மளோட ஃப்ளோட்டிங் க்ளவுட் இப்போ ரீசெண்டாக தான் எல்லாருக்கும் சேல் கொடுத்தப்போ மிச்சத்தை இந்த பாட் ஃபுல்லாக உண்டி வச்சோம். இவ்வளோ பெரிய பாட்டில் வச்சு அதுலேருந்து நிறைய பூத்து வச்சுன்னு வச்சுக்கோங்க. ஃப்ளோட்டிங் க்ளவுட் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேத்துக்கு மேலே கொடுத்துருப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த புல்லெல்லாம் இப்போ இவங்க எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும். ஆனால் எனக்கு புல் எடுக்க ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மழை காலத்தில் இப்படி வேரோட வேரோட வரும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எடுக்கணும். அது இந்த இதெல்லாமே நிறைய இருக்குது. இது ஃபுல்லாக சிண்டா பாட்டு. எப்படி பாருங்க இருக்குன்ட்டு. ரெட் கார்டு இது ஒரு டூ பல்ப்ஸ் அவைலபிள் இருக்கும்ப்பா. ரெட் கார்டு பியூட்டிஃபுல்லாக லாங்காக இருக்கும். பெட்டல்ஸு இந்த மாதிரியே இருக்காது. மார்னிங் ரொம்ப அழகாக இருக்கும். ரெட் கார்டு கூட அவைலபிள் இருக்குது. ஃபேண்டா இது ஆல்வேஸ் அவைலபிளுங்கிற மாதிரி நம்மக்கிட்ட என்எஃப்எஃப் பல்ப்ஸ் இருக்குது. நீங்கள் எப்போனாலும் அதை வாங்கிக்கலாம். ஃபேண்டா வந்து எப்பயுமே அவைலபிளாக இருக்குது. ஃபேண்டா வந்து ஆல்வேஸ் அவைலபிள். ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்கள் ஆர்பி பிங்க் பட்டர்ஃப்ளை எல்லாமே சுருங்கிடுச்சு தங்கங்களா. அப்புறம் ஸ்னீசி மார்னிங் காமிச்சு இது வந்து கானோன் அப்படிங்கிற ஒரு ஒயிட் கலரில் பெருசாக இருக்கும் அந்த வெரைட்டி தான். ஏன் நேமோட இப்போ சொல்கிறேன்னா என் தங்கங்கள் நிறைய பேர் டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க. ரொம்ப நாள் சேலுக்கு ஏன் சிஸ்டர் மொத்தமாக காமிச்சு நீங்கள் எப்போ சொல்லுவீங்க இந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி. சரி ஓகே பேர் சொல்லி சொல்லிட்டோன்னா அவங்களும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்குவாங்க இல்லையா, அதுக்காக தான். ரெட் ஷாடோ ஆல்சோ அவைலபிள் நான் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் புல்லெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக இன்னொரு வீடியோ சூப்பராக பண்ணுறேன்ப்பா. எனக்கே கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு. குவாலிட்டியே இல்லாமல் நல்லாவே இல்லைல்ல இந்த வீடியோ பார்க்குறதுக்கு. இல்லை உங்கள் ஃப்ளோரா லெவல்லாம் பாருங்க அங்கே எப்படி பூத்துருக்குன்னு சொல்லிட்டு.
அப்புறம் நம்மளோட ஹேப்ராந்தஸ் திபிஸ்பந்தஸ் டெக்ஸானஸ் அந்த ஒரு வெரைட்டி நம்ம சீடு போட்டிருந்தோம்ல, ஓகே, அந்த இது வந்து ஆகஸ்ட்லேயே எப்போ போட்டிருந்தோம் சீடு? அக்டோபரில் போட்டிருந்தோம், டுவெண்ட்டி த்ரீ அக்டோபரில் போட்டிருந்தோம். அதிலேருந்து வந்தவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த புல் எடுக்கும்போது இந்த அம்மா வந்து எடுத்து போட்டாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா ஃபுல்லாக இருந்துச்சு, இது ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு இருந்துச்சு. சம்டைம்ஸ் இந்த மாதிரியும் இருக்கும். அதனால தான் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ரெயின் லில்லிக்கு நானே தான் எல்லா வேலையுமே பார்ப்பேன் நான். ஏன்னா லேபிள் இது எல்லாம் ரொம்ப ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்றதுக்காக. எனக்கு தெரிஞ்சு நீங்களே பாருங்களேன் எவ்வளோ இருந்துச்சு இதில். இல்லை இந்த மாதிரி எடுக்கும்போது அது நான் சொல்லியிருக்கேன்ல, நூல் போல தான் இருக்கும் பல்பு, பார்த்தாலே தெரியும். அது வந்து வெளியில் போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்களேன், இப்போ இதில் எவ்வளோ புல் இருக்குல்ல, இதை விடவும் புல் இருந்துச்சு. பட் இப்போ புல் கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இருங்க, இதில் இருக்க புல்லெல்லாம் இப்போ தான் சொல்கிறேன், புல் எடுக்க ஆரம்பிச்சிட்டா நான் நானாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி, பசி வந்தால் நீ நீயாக இருக்கிற மாதிரி, புல்லை பார்த்துட்டேன் அப்படின்னா நான் நானாக இருக்க மாட்டேன், எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறி வந்துடும். வாவ், இங்கே பாருங்கள் எவ்வளோ புல் இருந்துட்டு இதில் சூப்பராக இருக்குது. இது இன்னொன்று uprooot பண்ணி பார்ப்போமாப்பா. இந்த ஹேப்ராந்தஸ் வந்து இது சீட் போட்டு வந்த இவங்க தங்கம் வந்து எப்படி தான் பூக்குறாங்கன்னு பார்க்கணுன்ட்டு ஒரு க்யூரியாசிட்டி வேறு மனசுக்குள்ளே அப்படி இருக்குது. ஓ my God, நானே இப்படிங்கிட்டேன் பாருங்க. இப்போ இப்படி வருது புல்லுனா நம்மளுக்கு இங்கே பாருங்க, ஏய் அழகாக இருக்குது, இந்த சைஸ் வந்துட்டியா, செம்ம சூப்பர் போ. ஏய் சூப்பர் சூப்பர் அப்படின்னு கொஞ்ச நாளில் பூத்துருன்னு நினைக்கிறேன்ப்பா நான். இல்லை சரி, இவங்களை அப்படியே ஊண்டி வச்சிடலாம், நம்ம எப்படி வருதுன்றதை பார்க்கலாம் நம்ம. இது மட்டும் இல்லாமல் நிறைய சீட்ஸ் போட்ட வெரைட்டிஸும் பூக்கும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவ்வளோ வீடியோஸ் பண்ணுறோம், இவ்வளோ செய்கிறோம் அப்படின்னாலும் எப்படி தான் வளர்க்குறாங்களோ அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு அந்த இது வந்து புரியுது, மெனக்கடல் புரியுது. சில பேர்த்துக்கு அது புரிய மாட்டேங்குது. பட் Rainlily அவங்களே ஒரு பத்து வெரைட்டி இருபது வெரைட்டி சேர்க்கும் போது தான், ஐயோ சிஸ்டர் முடியல, இப்போ தெரியுது சிஸ்டர் நீங்கள் ஏன் வீடியோவில் இப்படிலாம் இது பண்ணுறீங்கன்னு சொல்லி அப்படிம்பாங்க. அது பாருங்கள், இதை கோரைன்னு நினைப்பீங்களா புல்லுன்னு நினைப்பீங்களா சொல்லுங்கள். இந்த கோரை வந்து இருக்கிறதுலே ரொம்ப வித்தியாசமான ஒரு கோரைங்க. அங்கே பாருங்கள், இது என்ன பண்ணுதுன்னா சில வகை ரெயின் லில்லியில் மட்டும்தாங்க வருது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கோரைகள்லாம் இருக்கா சொல்லுங்கள். தயவுசெய்து இனிஷியலாக வரும்போதே வந்து இதை எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஆனால் என்னென்னா Rainlily அப்படிங்கிறதுல நம்மளே பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான், இல்லை யார்ட்டையா கொடுத்து நம்ம செய்ய சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் அவங்களுக்கு வந்து தெரியாது. அதுவே மற்ற வெரைட்டிஸ் இப்போ அடினியமில் கூட பரவாயில்ல, புல்லெல்லாம் நம்ம எடுக்க வச்சிடலாம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, என்னோட தங்கங்கள் நிறைய பேர் இப்போ கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணி சேல் எல்லாம் கொடுத்துட்ருக்கீங்கல்ல, உங்களுக்காக தான் சொல்கிறேன். லேபிளிங் what ever எதுவாக இருந்தாலும் நீங்களே பண்ணுங்கள். அங்கே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இது வந்து பார்க்க கீரை கட்டு மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோத்தையும் பிடுங்கணும். புல் எடுத்தோன்னா அந்த ரெண்டு விரல் இருக்குது பாருங்களேன், அந்த ரெண்டு விரலும் என்ன தான் எக்ஸ்பீரியன்ஸாக நம்ம எடுத்துகிட்டே இருந்தாலும் எப்படி வலிக்குது தெரியுமா அது. அப்போல்லாம் நான் நினச்சிக்குவேன், ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். இப்போ நான் இதை பண்ணிவிட்டு ஈவினிங் ஆயிடுச்சு, சரி ஏதோ வெளில போகலாம் வரலாம் வீக்கெண்ட் அப்படிலாம் இருந்தாலும் எனக்கோ அத்தி புத்தாப்பில் வெளில போகிறப்போ உங்களுக்கு லைவ் வீடியோ நான் போட்டுடுறேன். பட் என்னோட சந்தோஷம் இதில் தான் வச்சுக்கோங்களேன். அங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள். இன்னொன்று, இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இது முடியவே முடியாதுப்பா. இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஏன்னா அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதுக்கு நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி எனக்கு ரொம்ப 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 பிடிச்சி போய் தான் இதை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்குது. ஒரே ஒரு இது எனக்கு என்னென்னா, தங்கங்கள் வந்து கொஞ்சம் மட்டும் பொறுமையாக இருந்தால் போதும். நம்பிக்கை அது வேணும் முதல்ல. அந்த நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா போதும். கண்டிப்பாக தமிழச்சி கார்டனில் இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ ஃபிஃப்டி கஸ்டமர்ஸ் கிட்ட ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. அதனால தான் நியூவாக வரவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இல்லை நீங்கள் வந்து அவங்களுக்கே தான் எல்லாம் ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது சிஸ்டர். அது தப்புப்பா. இன்றைக்கி ஆர்டர் போட்டு இன்றைக்கே நான் அனுப்புகிறதும் உண்டு. கரெக்டான முறையில் நம்மளை அணுகுறாங்க அப்படின்னா நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கானதை நம்ம வந்து கொடுப்போம். இன்னுமே வந்து டூ த்ரீ மந்த்ஸாக என்கொயரியிலே ஓட்டிக்கிட்டு இருக்க ஆளுங்களும் இருக்காங்க. பேர் சொல்லாமல் ஊர் சொல்லாமல் எதுவுமே இது பண்ணாமல். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அப்புறம் நம்மளுக்கும் டிசப்பாயிண்ட் ஆகிடும் தானடா, என்னடா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு. நம்ம என்னடா பண்ணுறது? அப்புறம் கடைசியில் பிளாக் தாண்டா பண்ணணும், வேறு வழி இல்லைடா. இங்கே பாருங்கள், இல்லை நம்மளுக்கு பட்டம் வேறு, பிளாக் குயின் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பாருங்கள் அழகாக இருக்கும். ஆனால் அந்த கோரை ஃபுல்லாக எடுப்போம் நம்ம, சரியா? என்னன்னு தெரில, வந்து பாருங்களேன் இவ்வளோ தொட்டி இருக்குது, இதில் மட்டும் வருது. இது இந்த மாதிரி இன்னொரு ரெண்டு மூணு தொட்டி இருக்குது, அதில் மட்டும்தான் அது வருது. சரி தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங். இது என்ன இன்னொன்று சொல்ல வரேன்னா, இதில் வந்து இப்போ நம்ம யாருக்காவது இப்போ நம்ம இது இது புல் எடுக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு வந்து ஏசப்பா பார் பார்த்தோன்னே எங்கே பாரு வந்துடுது. இது பண்ணுறோம் அப்படின்னா அன்றைக்கெல்லாம் ஒரு பொண்ணு வந்து சொல்கிறா என்கிட்ட, ம் அக்கா அம்மா அவங்க அம்மா வந்தாங்க வேலைக்கு கேட்குறதுக்கு, அக்கா இங்கே பாருங்க, அதாவது இந்த ஏரியாவில் எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் வய கொஞ்சம் வயசானாலும் கூட அவங்க வந்து நம்மளை வந்து நம்ம அவங்களோட வயசு என்னவங்கனாலும் அக்கா அப்படின்னு தான் கூப்பிட்றாங்க. அது என்னவோ தெரில, தாத்தாவாக இருந்தாலும் அக்கா அப்படிம்பாங்க பாருங்கள். செம்ம சிரிப்பாக வரும் எனக்கு. சொல்கிறாங்க, என் பிள்ளை வந்து பத்தாவது படிச்சிருக்காம்மா, ஆனால் வந்து அவளுக்கு வந்து இந்த புல் வெயில் இதெல்லாம் வந்து விடக்கூடாதும்மா. நான் சொன்னேன், இது தோட்ட வேலைங்க, நிழலில் வச்சு தோட்ட வேலைலாம் பார்க்க முடியாதுங்க அப்படின்னுட்டு. அப்போ தான் நினச்சேன், உழைக்க மனமில்லை நம்மளுக்கு, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கம் இருக்குது. ஏன் இவங்களுக்கு எப்படி இப்படி இருக்குது, இவங்களுக்கு என்ன அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வெயிலோ மழையோ இதுவோ நம்மளோட இது அப்படின்னு சொல்லி என்றைக்கு நம்ம உழைக்க இது பண்ணுறோமோ, என்னோடய ஸ்டோரிஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே நிறைய நான் வந்து சொல்லலாம். அதாவது அது வந்து சோஃபியா ஸ்டீஃபன் பிளாகில் சொல்லணும், டைம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை என்றைக்கு நம்ம நம்மளோட பெஸ்ட்டை கொடுக்குறோமோ உண்மையிலே கடவுள் அதுக்கானதை நம்மளுக்கு கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த உழைப்பு வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா தொடர்ச்சியாக இருக்கணும். நாலு நாள் அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னு இருந்தோன்னா அந்த உழைப்புக்கானது வரவே வராது. நம்ம எந்த அளவுக்கு இன்புட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் அவுட்புட் வரும். இதை நான் நல்லாவே உணர்ந்திருக்கேன். ஸோ அவங்க வந்து மேபி அவங்க பிள்ளைய வந்து நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு நினச்சி அவங்க சொல்லலாம், வெயிலில் விட மாட்டோம், அதில் பண்ண மாட்டோம், என் பிள்ளை வந்து டென்த்து முடிச்சிருக்கான், ஆனால் இந்த இதெல்லாம் இல்லைம்மா, ஏதாவது எழுத்து வேலை இருந்தால் கொடுங்க, ஏதாவது பண்ணுங்கன்னு. இதோட ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி அதை சொன்னேன் அப்படின்னா அவ்வளோதான். நீங்கள் என் ஹஸ்பண்ட் என்னை அடிக்கடி வீட்டில் ஏதாவது லைட்டாக ஏதாவது அப்படி இப்படி கோவம் வந்துச்சுன்னு வைங்களேன், அப்போ என் ஹஸ்பண்ட் என்ன தெரியுமா சொல்லுவார், டபக்குன்னு அந்த வார்த்தையை ஒரு வார்த்தையை சொல்லுவார். சொன்னால் எனக்கு சிரிப்பு வந்துடும். சரி என்னன்னு உங்க கூட ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த புல்லு பிடுங்குறதே காமிச்சா நீங்கள் என்னை வந்து அடிச்சிடுவீங்க. நான் வேறு ஏதாவது அழகாக இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று சொல்லிட்டு சொல்கிறேன். ஆக்சுவலி இருட்டாயிடுச்சு. என் தங்கம் ரெண்டு பேரும் பாருங்க இங்கே என்னடா தங்கங்களா, அக்கா ஷேர் பண்ணுறாளா? ஆ ஆ என்ன தெரியுமா, ஒரு பொண்ணு வந்து ஒர்க் பண்ண வந்தாங்க. அவள் வந்து என்னன்னாக்கும் அந்த மாதிரி தோட்டம் வேலை எழுத்து வேலை இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேர் எழுதி வைப்போம் அதெல்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சொல்லும்போது என்ன பண்ணால் டக்குன்னு வந்து ஒரு நாள் இருந்துட்டு இருக்கப்ப நான் சொன்னேன், பாப்பா இது இதெல்லாம் எழுதணும், இதெல்லாம் வைக்கணும், இது பண்ணணும். சரி என்ன என்னப்பா படிச்சிருக்க? நான் வந்து எம்காம் முடிச்சிருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. சரி இது வந்து கேவலப்படுத்துறதோ இது பண்ணுறதோ அதுக்கு சொல்ல வரல, ஜஸ்ட் ஃபார் ஃபன் ஓகே அவ்வளோவே தான். அப்போ சொல்லும்போது ஆக்ச் ஆ சரி இதை நான் இதை சொல்லிக்கிறேன். சொல்லும்போது நான் சொன்னேன், ஓ அப்படியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சில இது பேசும்போது பார்த்தா எனக்கு வந்து உடன்பாடே இல்லை. என்னன்னு இது கூட என்னடா இது இந்த பொண்ணு இப்படி பண்ணுறாளே அப்படின்ட்டு நான் கேட்டேன். ஓ அப்படியா எம்காமா, சரி ஓகே, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி இது இருக்குதாப்பா, தோட்ட வேலைக்கு வந்திருக்கியப்பா அப்படின்னு கேட்டேன் நான். பரவாயில்லக்கா பார்த்துக்கலாம்க்கா அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இருக்கும்போது ஏதோ நான் சிம்பிளாக ஒரு இது ஒன்று ரெயின்டில் இது எழுத சொல்கிறது வந்து உடனே தெரியல அவளுக்கு. அப்போ நான் இருந்துட்டு சொன்னேன், ஏய் உண்மையிலே இது தெரியல, உண்மையிலே இது தெரியல, நார்மல் பேர் இப்போ கவிதானே எழுதுவோம்ல அந்த மாதிரி ரெயின்டில் ஏதோ பி ஏதோ ஒன்று தான், pride of Singapore or something அந்த மாதிரி ஏதோ ரொம்ப பேசிக் இதுதான் சொல்லிட்டு இருந்தேன் நான். உடனே அவ இருந்துட்டு அக்கா இது எனக்கு தெரியலக்கா அப்படின்னா. எனக்கு அதனால் நேர்மை பிடிச்சிருந்துச்சு. அதே சமயத்தில் நான் என்ன பண்ணிவிட்டேன் அவள்கிட்ட வந்து, என்னப்பா இது தெரியலங்கிற, சரி பரவாயில்ல பீகாக் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு நான். பீகாக் ஸ்பெல்லிங் சொல்லு பார்ப்போம். ஏன்னா அதில் மெயின் இதுதான், நம்ம சொல்கிற பி வந்து அவங்களுக்கு பியாக இருக்குது. நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன், பி அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்குன்னா பி அப்படிங்கிறாங்க. நம்ம பி அப்படிங்கிறத வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பி அப்படின்னு வந்து இது பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த எஃப் இருக்குதுல்ல அது சொன்னால் இப்போ பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதே வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ பர்ஃபெக்ட் அப்படின்னா அதை அந்த அக்சென்ட் மாறுறது வேற, பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது வேற, பர்ஃபெக்ட்னு சொல்லுவோம். இது கூட பரவாயில்ல, பெர்ஃபெக்ட். என் பொண்ணு பாருங்க ஊ அப்படிங்கிறா, பெர்ஃபெக்ட். அதில் எஃப் வருதுல்ல அதை வந்து சொல்லுவாங்க பெர்ஃபெக்ட் அப்படின்னு இவர். நான் இருந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட அந்த மாதிரி ஏதோ சம்திங் சொல்லிட்டே இருந்தேன். அதே மாதிரி இதில் ஆ மெயினாக என்னென்னா பனி பீப் அப்படின்னதுக்கு பன்னி பீப். ஐயோ ஐயோ எம்காம் என்னடா அது சரி பன்னி, சரி பரவாயில்ல பாப்பா நீ வந்து பீகாக் சொல்லு, அப்போ பீகாக்னு சொல்கிறாளான்னு பார்க்க, பீகாக் சொல்லு அப்படின்னா அக்கா பீகாக் அப்படின்னா கரெக்டாக, ஓ அப்போ பேசிக்லேருந்து இப்படி தான் வந்துருச்சு போல் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், சல்லாம் இதை மாற்றிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணேன்.
பன்னி பீப்பா.
அப்போ எனக்கு எம்காம் வரைக்கும் எப்படி இப்படி இதை வந்து இது பண்ணாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஒரு பக்கம் நான் என்ன பண்ணிட்டேன், சாதாரணமாக இப்போ ஏ சி என் வீட்டில் வந்து இப்போ என்னையவே வந்து எங்கள் எங்கள் மாமா சூப்பராக எனக்கு வந்து ஸ்பெல்லிங் ஏதாவது டவுட்னா அவர்கிட்ட தான் கேட்பேன், இது பண்ணுவேன். எல்லாமே எல்லாருக்கும் தெரியும்ட்டும் கிடையாது. நான் பெரிய அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. எனக்கெல்லாம் எவ்வளோ சுத்தமாக எதுவுமே தெரியாது. தமிழ் மீடியம் தான் படித்து வந்தோம். அப்புறம் அப்புறம் நம்ம மேலே படிக்க போகும்போது இது பண்ண போகும்போது இது பண்ணி தெரிஞ்சுக்கிட்டது தான் வச்சுக்கோங்களேன். அப்புறம் இருந்துட்டு சரிட்டு நான் என்ன சொன்னேன், பீகாக் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு நான். உடனே அவர் இருந்துட்டு பீகாக் அப்படின்னா, ஏய் ஸ்பெல்லிங் சொல்ல, நீ பீகாக் ஸ்பெல்லிங் சொல்ல அப்படின்னு நான். உடனே அவர் வந்துட்டு இந்த இந்த ஆன்சர் தாங்க அல்டிமேட்டு. அப்படியே பார்த்தா, என்னக்கா என்னப்பா பீகாக் ஸ்பெல்லிங் சொல்லுடா அப்படின்னு. உடனே அவர் வந்துட்டு அக்கா டச்சு விட்டு போச்சுக்கா அப்படின்னா. ஐயோ என்னால் அந்த நிமிஷம் சிரிப்பு அடக்கவே முடியல. நைட்டு எங்கள் மாமா வந்தோடனே இதை சொன்னேன் நான். சொன்னால் அடுத்து அதை விட ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த நாள் காலைல அந்த பொண்ணு வேலைக்கு வரலங்க. எனக்குன்னா ஐயோ இவர் உன்னை யார் Rainlily வேலைக்கு வர சொன்னா, நீ இப்படித்தானே புரிஞ்சுக்கிட்டேன்னா உனக்கு எப்படி வேலைக்கு வருவாங்க? பீகாக் அப்படின்னு நீ போய் எதுக்கு கேட்கணும்? பீகாக்குக்கெல்லாம் உனக்கு ஸ்பெல்லிங் கேட்கறது நானே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேத்துக்கு தெரியும். சிரி இந்த உனக்கு நீ வெயிலே கடந்து புல்லு பிடிங்கி சாகணும்னா நீ அப்படியே தான் இருக்க வேண்டியிருக்கும். நீ என்ன வரவள்கிட்ட பீகாக் சொல்லி இன்டர்வியூ எடுக்கிற? ஏய் இது தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க, இது ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு தான். அந்த பொண்ணு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எனக்கு தெரியும் நல்லாவே. அதுக்கப்புறம் பார்த்தா வேலைக்கே வரல பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேலைக்கு வரவங்கள்ட்ட மாமா எனக்கு சொல்கிற அட்வைஸ் என்னன்னு கேட்டால், தயவு செய்து போய் யாருக்கிட்டையும் ஸ்பெல்லிங் கேட்டுட்டு இருக்காத, வாயை மூட்டு உனக்கு வேலை வாங்கணும்னா அமைதியாக வர்றாங்களா வேலை பார்க்குறாங்க போகிறாங்களா அதோட நிப்பாட்டிக்க. போயிட்டு பீகாக்கு ஸ்பெல்லிங் கேட்டேன் பீகாக்கு ஸ்பெல்லிங் கேட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா அவ்வளோதான், டச் விட்டு போச்சுன்னு அந்த பொண்ணு ஓன்ட்டே டச் இல்லாமல் ஓடிட்டா. ஐயோப்பா இதை ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஆக்சுவலி நீ தோணலை. இப்படியே இது புல்லெல்லாம் எடுத்துட்டு இருக்கும்போது நானே நினச்சி பார்க்குறேன். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்ன படிச்சிருக்கோம் என்ன அது பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாதுப்பா. அதுக்கப்புறம் லே லேட்டஸ்ட்டாக ஒரு பொண்ணு இப்போ என்கிட்ட இருக்கிறா. அப்பா அவள் எனக்கு கற்றுத்தாரா அவ்வளோ விஷயம். அவளோட குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் எனக்கு சொன்னது செவன்த்தோ என்னமோ தான் சொன்னா. நான் அவகிட்ட இன்னமும் சொல்லிட்டு இருக்கிறேன், பாப்பா நீ மட்டும் கொஞ்சம் ஒரு இது பேசிக் நீ முடிச்சிருந்தனா உன்னோட இதுவே வேறடா. ஆனால் நீ அக்காவை நீ நினச்சிக்கோ, ஒன்றும் தப்பெல்லாம் இல்லை. என்ன படிச்சதான் என்ன பண்ணாலும் கடவுள் சிலது நம்மளுக்குன்னு எழுதியிருப்பாரு, அதுதான் சொல்லி சிலதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அவளுக்கு அப்படி ஒரு சூப்பர் பொண்ணு. உங்களுக்கு நான் ஸ்டேட்டஸ்லேயே சொல்லியிருப்பேனே அவளை பற்றி. அக்கா அல்ஃபபெட் படி அடுக்குங்கக்கா, அல்ஃபபெட் படி அடுக்குன்னு சொல்லிட்டு இருக்கப்பே முடிச்சிடுறா வேலையை. ஸோ இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ படிப்பு தான் வந்து ஒருத்தவங்களோட டிகிரி தான் ஒருத்தவங்களோட அந்த இதை வந்து இது பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எத்தனையோ இது பண்ணி முடிச்சவங்கலாம் ஒன்றும் இல்லாதவங்களாம் நானும் பார்த்துருக்கேன். ஸோ சாரி, நான் வந்து அந்த பொண்ணை அப்படி பீக்கா கேட்டு இது பண்ணேன் அப்படிங்கிற இந்த இதை வேற மாதிரி எடுத்துக்கிறாதீங்க. நான் ஒன்றும் அவங்களெல்லாம் வந்து இழிவுபடுத்தணுன்றதுல இல்லை. பட்டு எம்காம் முடிச்சுட்டு பீகாக் கேட்கும்போது டச் விட்டு போச்சு ஸ்பெல்லிங் தெரிலன்னா நான் என்னன்னு எடுத்துக்குவேன் இதை.
அதுதான் என்னால் வந்து இது பண்ண முடியல. இந்த வீடியோ ரொம்ப தப்பு சிஸ்டர், இதெல்லாம் போடாதீங்க யூடியூப்லன்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள். நான் வீடியோ கூட அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறேன்.
கமெண்ட்ல சொல்ல சொல்லுங்க.
நான் வேணால் வீடியோ கூட கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிடுறேன், ஓகேவா? எனக்கு ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு, அதனால் நான் ஷேர் பண்ணேன், ஓகேவா? ஓகே தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங். நான் இனிமே தான் போயிட்டு, உங்களுக்கு தெரியாது நாங்கள் நைட்டெல்லாம் கூட புல் எடுப்போம். நான் நைட்டில் வந்து சொல்லுவாங்க, ஏதோ யாரோ சொன்னாங்க நைட்டில் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சிஸ்டர், அவங்க தூங்குவாங்க, அப்போ தூங்குறது டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரின்னு சொல்லி. சரி தூங்கலாம், அது டிஸ்டர்ப்லாம் பண்ணலை, நாங்கள் அப்படியே போகிறோம், ஓகேவா? ஈவினிங் லேட்டாக அந்த வீடியோ பண்ணுமேன்ட்டு வந்தேன் நான். நிறைய பூத்துருக்கேன், டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன் தங்கங்களா உங்களை. நாளைக்கு காலையில் என்ன பண்ணுறேன் திரும்ப, ஆ நாளைக்கு காலையில் திரும்ப போயிட்டு ஃப்ரெஷ்ஷாகவே வந்து உங்களுக்கு நிறைய வீடியோஸ் அப்டேட் கொடுக்குறேன் நான், ஓகேவா? சீட் போட்டோம்ல, அதுவும் ஒரு ஒன் வீக் ஒன்ஸ் அப்டேட் தரேன் நான். பாய் தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங்.